வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரிஷபம் ரிச்சானவர்கள் இலக்கை ரீச் ஆவது எப்போது? ரிஷபம் ரிச்சானவர்கள் இலக்கை ரீச் ஆவது எப்போது? இதுதான் இன்னைக்கு நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவருடைய பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பேசஸ் சேனலுக்கு மட்டும் 1 year diploma in astrology, இதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ரிஷபம் ரிச்சானவர்கள் இலக்கை ரீச் ஆவது எப்போது? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி 30 டிகிரி டு 60 டிகிரி பாகைகள் கொண்ட ராசி, எருது சின்னமாக கொண்ட ராசி, வெண்மை நிறம் கொண்ட ராசி, உடல் உறுப்புகளில் முகம் குறிக்கும் ராசி, பெண் ராசி, சிர ராசி, சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி, சந்திரன் உச்சமாகும் ராசி, ராகுகேது நீசமாகும் ராசி, இரவில் வலிமை கொண்ட ராசி, தெற்கு திசை ராசி, சௌமியம் குணம் கொண்ட ராசி, பஞ்சபூதங்களில் பிருத்வி அதாவது நிலம் கொண்ட ராசி, நந்தி மாடு என வேறு பெயர்கள் கொண்ட ராசி, கார்த்திகை 2 3 4 சூரிய நட்சத்திரம், ரோஹிணி 1 2 3 4 சந்திரன் நட்சத்திரம், மிருகசீரிடம் 1 2 செவ்வாய் நட்சத்திரங்களை கொண்ட ராசி ஆகிய இவ்வளவு சிறப்பு தன்மைகளை கொண்ட ராசி தான் ரிஷபம். குணாதிசயங்கள் என்று பார்த்தோமேயானால் அனைவரையும் கவரக்கூடியவர்கள் ரிஷப. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பிறரை கவரக்கூடியவர்கள். அழகு நளினம் எல்லோருக்கும் பிடித்தமானவர்கள் ரிஷபம். இவர்கள் மனதளவில் மிகவும் பலசாலிகள். ஆனால் இவர்கள் உடல் பூ மாதிரி பஞ்சாக மெதுவாக இருக்கும். கடினமான உழைப்பாளிகள். கடினமாக உழைத்து வெற்றி பெறுவார்கள். உழைப்பதற்காக நிறைய பயணங்கள் செய்தாவது உழைத்து வெற்றி பெறுவார்கள். உழைக்க தயங்காதவர்கள். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவார்கள் என்பார்களே, அவர்கள் இவர்கள்தான். மாதா காரகன் சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் ஆவதால் மிகவும் நேர்த்தியாக பார்க்க அழகாக கண்களை கவரும்படி பொலிவுடன் இருப்பார்கள். எருது சின்னமாக கொண்டதால் கோவில் காளை எருது, கோவில் காளைக்கு பழங்கள் உணவுகள் கொடுத்து அனைவரும் தொட்டு கும்பிடுவார்கள். அதே மாதிரி பொதி சுகமுக்கும் காளையாகவும் இருப்பார்கள். ஆகவே எல்லோரும் சுலபமாக இவர்களை ஏமாற்றுவார்கள். எல்லோரையும் நம்புவார்கள். நம்பி நம்பி மோசம் போய் முடிவில் நொந்து போவார்கள். நன்றாக படிப்பார்கள். சினிமா துறை, கலைத்துறை எல்லாவற்றிலும் மிளிருவார்கள். நிறைய செலவு செய்வது பிடிக்கும்.
ஷாப்பிங் என்றால் மிகவும் ஜாலியாக செல்வார்கள். எப்போதுமே சுப செலவுகள் செய்து கொண்டே இருப்பார்கள். வசதிக்கு மீறிய வயதுக்கு மீறிய வண்டி வாகனங்களை வாங்குவார்கள். ஆடம்பர வீடு கட்டுவார்கள். இதனால் கடனும் வாங்குவார்கள். இவர்களுடைய இயற்கை அமைப்பு என்று பார்த்தால், கல்வி என்று பார்த்தோமானால் கலைத்துறை சார்ந்த தொழில்கள், பாட்டு, இசை, நடனம், மருத்துவத்துறை, இன்ஜினியர், கெமிக்கல் இன்ஜினியர், பத்திரிகையாளர் போன்ற அமைப்புகளில் பணிபுரிவார்கள். காதல் இல்லைனா ரிஷபம் இல்லை. ரிஷபம்னாலே காதல் இருக்கும். ஒரு முறையாவது காதலித்து இருப்பார்கள். சிரமப்பட்டாவது காதல் மனம் முடிப்பார்கள். வாழ்க்கை துணை ரகசியம் காப்பார்கள். 7ஆம் இடம் விருச்சிகம் என்பதால் களத்திரத்திடம் ரகசியங்கள் இருக்கும், வெளிவராது. சொல்லக்கூடாத முடியாத ரகசியங்கள் வைத்திருப்பார்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மற்றவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்தாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என யாரும் வரமாட்டார்கள், அல்லல் படுவார்கள். சகோதர சகோதரிகள் உறவு பலமாக இருக்கும். ஜனன ஜாதகத்திற்கேற்ப ஒவ்வொருவருக்கும் மாறும். குழந்தைகள் இவர்கள் அதி புத்திசாலிகள். மிக பெரிய பதவிகளில் இவர்கள் இருப்பார்கள். Bank sector, chartered accountant, IT related job, telecommunication போன்ற பெரிய பதவிகளில் இருப்பார்கள். அதி புத்திசாலிகள். குழந்தைகளை பற்றி இவர்கள் கவலைப்பட தேவையில்லை. சாதனையாளர்களாக நிச்சயம் வருவார்கள். ஜனன ஜாதகத்தில் சூரியன் கார்த்திகை 3 4 நட்சத்திரம் ஆனால் அரசாங்கம், மருத்துவம், அரசியல்வாதிகளாக வருவார்கள். சந்திரன் ரோகிணி 1 2 வந்தால் எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும், உழைத்து கொண்டே இருப்பார்கள், நிம்மதியாக தூங்க மாட்டார்கள். இவர்கள் தினமும் தியானம் செய்வது நல்லது. மிருகசீரிஷம் 1 2 பெண்களுக்கு சவால்கள் அதிகம் இருக்கும், சாதிப்பார்கள். குடும்ப சுமை அதிகம் இருக்கும், கணவனின் டார்ச்சரும் இருக்கும். இளமை காலம் 30 வயது வரை வெகு சுலபமாக வாழ்க்கை சிறப்பாக போய்கொண்டிருக்கும். 30 to 40 வயதில் கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கும். 40 வயதிற்கு மேல் நிலையான நல்லபடியான வாழ்க்கை கிடைத்துவிடும். இறைவனுடைய அமைப்பு என்று பார்த்தால் இவர்கள் எடுத்ததெல்லாம் பால் என்று நினைப்பதால் குளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் இவர்களுக்கு ஆப்பு வைப்பார்கள். உஷாராக இருக்க வேண்டும். உலகத்திற்கே பிரச்சனை வந்தாலும் இவர்களுக்கு உண்ண உறங்க உடுக்க எந்த குறைவும் இருக்காது. இறைவன் அனுக்கிரகம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் வாழ்க்கை துணை மிகவும் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். காதல் செய்தார்கள் எனில் பிரச்சனையின் பேரில்தான் திருமணம் நடக்கும். இவர்கள் விஷ்ணு வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்தமையானால் சனிப்பெயர்ச்சி என்றாலே பயம், எல்லோருக்கும் பயம் வரும். யாரும் பயம் கொள்ள தேவையில்லை. சனி பகவான் தான் கர்மாவுக்குரியவர், தொழிலுக்கு உரியவர். சங்கடங்களை கொடுத்து சச்சரவுகளை கொடுத்து சாதனையாளராக ஆக்குவார். சனி இல்லையேல் உலகம் இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படி தற்போது கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திரம் அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற பிரதமை திதியில் 9:44 PM இரவு மீனத்தில் பிரவேசிக்க போகிறார். சனி பெயர்ச்சி என்றாலே என்னமோ ஏதோ என பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். கவலை கொள்ள தேவையில்லை. பள்ளி கல்லூரிகளில் அலுவலகங்களில் இன்ஸ்பெக்ஷன், அதாவது ஆய்வுக்கு ஆபீசர்கள் வருவார்களே, அது மாதிரிதான். நாம் சரியாக நம் பணியை செய்து முடித்திருந்தால் எந்த ஆபீசரும் எதுவும் சொல்ல போவதும் இல்லை, பயப்பட தேவையும் இல்லை. இதே போல்தான் நம் வாழ்க்கையிலும் நாம் எந்த தவறும் செய்யாமல் வாழ்க்கையில் தடம் புரளாமல் சரியாக போய்கொண்டிருந்தால் நிச்சயம் சனி பகவான் நல்ல சர்டிபிகேட் தான் கொடுத்து செல்வார், சாதனை ஆளராக ஆக்கிவிட்டுத்தான் செல்வார். இதை புரிந்து கொண்டால் போதும், பயம் கொள்ள தேவையில்லை. தனது சொந்த வீட்டில் இருந்து குரு பகவான் வீட்டிற்கு மீனத்திற்கு செல்கிறார். இருக்கின்ற இடத்தை இன்பமயமாக்குவார், பார்க்கும் இடத்தை தான் பக்குவப்படுத்துவார். நவ கிரகங்களில் சனி இருள் கிரகம், 3, 7, 10 பார்வைகளும் உண்டு. அவரை போலவே குணாதிசயங்களையும் கொடுப்பார். இருள் சக்தி என்பதால் சில சமயங்களில் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் கூட போகலாம். நிறைய வலிமையை கொடுப்பவர் சனி பகவான். உறவை விட்டு பிரிந்து வாழ்தல், வெளிநாடு சென்று தங்கி சம்பாதித்தல், இப்படி தனிமைப்படுத்தி பிரித்து வைத்து வலிமையை கொடுத்து வாழ வைப்பவர். இவர்கள் பிறரையும் வாழ வைப்பார்கள். சனிக்கு உண்மையாக, நியாயமாக, அமைதியாக, எதிலும் நிதானமாக செயல்பட்டால் நல்லதை செய்வார். இப்படி மீறினால், இதை மீறினால் திண்டாட்டம்தான். நான் இல்லைனா இது நடக்காது, நடந்து இருக்காது என கர்வமாக அகங்காரமாக நடந்து கொண்டால் சனி விடமாட்டார், வச்சு செய்வார். ரிஷப ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு லாபசனியாக குரு வீட்டிற்கு வருகிறார். ரிஷபராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு லாபசனியாக குரு வீட்டிற்கு வருகிறார். அடுத்து 2.5 வருட காலகட்டங்களில் நல்லதே நடக்கும். அதாவது 9, 10க்கு அதிபதியான சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்க 11ஆம் இடமான மீனத்திற்கு லாபமாக வருகிறார். ரிஷபராசியினர் திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வருவதால் நன்மைகளே நடக்கும். தனம், வாக்கு, குடும்பம், செல்வம் நலமாகும். ரிஷபராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பதால் நல்ல பிரயாணங்கள் இருக்கும். நல்ல தொழில்நுட்ப அனுகூலம் கிட்டும். சகோதர சகோதரிகள் உறவு வலுப்பெறும். ரிஷபராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தான சிம்ம வீட்டிற்கு எட்டாம் வீட்டிற்கு சனி வருவதால் கடன் வாங்கியாவது வீடு கட்டலாம். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிட்டும். பூர்வீக சொத்துக்கள் விற்க வாங்க நல்ல காலம். துணிந்து கடன் வாங்கி சுபகாரியங்களை செய்யலாம். அனுகூலம் கிட்டும். ராசிக்கு ஐந்தாம் வீடான கன்னிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் வருவதால் குழந்தைகள் வகையில் முன்னேற்றம், திருமண வாய்ப்பு கைகூடும். காதலில் மந்தத்தன்மை, காதல் திருமணம் தாமதமாகும். ரிஷபராசிக்கு ஆறாம் இடமான துலாமிற்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பதால் வருவதால் வேலை உத்தியோகம் மாறி மாறி அமையும் வாய்ப்பு உண்டு. புதிய புதிய நோய்கள் வரலாம். உத்தியோக இடங்களில் கருத்து வேற்றுமைகள் வரலாம். ரிஷபராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சனி வருவதால் இல்லங்களில் திருமண வைபவங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும். ரிஷபராசிக்கு எட்டாம் இடமான தனுசுவிற்கு நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் வருவதால் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் வீடாகவும் வருவதால் தந்தைக்கு கண்டங்கள், அறுவை சிகிச்சை கூட நடக்கலாம். தடங்கள் தாமதம் ஏற்படும் தந்தைக்கு. ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடமான மகரத்திற்கு மூணாம் வீட்டிற்கு சனி வருவதால் தந்தைக்கு சிறப்பில்லை. ரிஷபராசிக்கு 10ஆம் வீடான கும்பத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு சனி வருவதால் பெரிய இடத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரிஷபராசிக்கு 11ஆம் வீடான மீனம் வீட்டிலேயே 11ஆம் வீடான மீனம் வீட்டிலேயே சனி வருவதால், அதாவது லாபஸ்தானத்திற்கே சனி வருவதால் பேச்சில் கவனம் வேண்டும். தலைமை பதவி வகிப்பவர்கள், தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நிதானமாக கவனமாக பேச வேண்டும். ரிஷபராசிக்கு 12ஆம் வீடான மேஷத்திற்கு 12ஆம் வீட்டிலேயே சனி வருவதால், ரிஷபராசிக்கு 12ஆம் வீடான மேஷத்திற்கு 12ஆம் வீட்டிலேயே அவருக்கு மேஷத்திற்கு 12ஆம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் சனிப்பெயர்ச்சி நல்லதே நடக்கும். பொதுவாக ஜனன ஜாதகத்தில் சனி வரப்போகிற மீனம் வீட்டில் குரு, புதன், சுக்கிரன் இருந்தால் பெரிய பாதிப்புகள் இல்லை. சனியின் பார்வை இருந்தாலும் இந்த வீட்டில் சுப கோள்கள் இருந்தால் பாதிப்புகள் இல்லை. இதேபோல சனி பகவான் பார்க்கும் இடங்களில் சுபகோள்கள் அமர்ந்து இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, பாதிப்புகள் இருக்காது.
ரிஷப ராசியாகி மேஷ லக்னமானால், ரிஷப ராசியாகி மேஷ லக்னமானால் சறுக்கி சறுக்கி விளையாடுவார்கள். ஏற்ற இறக்கமான வாழ்க்கை. ரிஷப ராசிக்கு ரிஷபமே லக்னமானால் வெகு சிறப்பு. ரிஷப ராசிக்கு மிதுன லக்னமானால் அருமை, நட்பு வட்டம் சூப்பராக இருக்கும். ரிஷப ராசியாகி கடக லக்னமானால் பரவாயில்லை. ரிஷப ராசியாகி சிம்ம லக்னமானால் கொஞ்சம் டஃப்பாகத்தான் இருக்கும். ரிஷபராசிக்கு கன்னி லக்னமானால் சுமாராக இருக்கும். ரிஷபராசிக்கு துலாம் லக்னமானால் ரொம்பவே நன்றாக இருக்கும். ரிஷபராசிக்கு விருட்சிகம் லக்னமானால் நினைத்தது எல்லாம் நடக்கும். ரிஷபராசிக்கு தனுசு லக்னமானால் தடைகள் இருக்கும், எதிலும் தடை தாமதங்கள் இருக்கும். ரிஷபராசிக்கு மகரம் லக்னமானால் ரொம்ப நன்றாகவே இருக்கும். ரிஷபராசிக்கு கும்பம் லக்னமானால் பயத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்கு மீனம் லக்னமானால் தடுமாற்றத்தை கொடுக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட காற்று தான் அடிக்கப் போகிறது எனலாம். கடல் கடந்து வெளிநாடுகள் பயணம், வெளியூர்களில் தொழில் சிறப்பு. இருப்பினும் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகளை கணக்கில் கொண்டு பலன்கள் பார்க்க வேண்டும். ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாவதால் அன்னதானம் செய்வது சிறப்பு. உருவ பொம்மைகள் வாங்கி வீட்டில் அழகு வைக்கலாம், அழகுபடுத்தலாம், தானம் கொடுக்கலாம், பரிசாக கொடுக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பை தரும். இந்த சார்ட் படி பார்த்தோம்னா 1 6க்குரிய சந்திரன் 5இல் நீசம். 1 6க்கு உரிய சந்திரன் 5இல் நீசம். இவர்களுக்கு பூர்வீக தொழில்கள் மேல் பிடிப்பில்லை. புதிய படிப்பு படித்து புதிய தொழில்களை நாகரிகமாக ஏதாவது செய்வார்கள். 2 5க்குரிய புதன் 11இல் நீசம். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி புதனும் அதிபதி புதனும் 11இல் லாபத்தில் நீசமாவதால் இவருடைய படிப்பால் அறிவால் பெரிய லாபம் இராது. சம்பந்தப்படாத தொழில்கள் செய்வார்கள். 3க்கு உரிய சந்திரன் 7இல் நீசம் ஆவதால், 3க்கு உரிய சந்திரன் 7இல் நீசம் ஆவதால், தைரிய வீரிய சந்திரன் 7இலே நீசமாவதால் அடங்கி நடக்கும் களத்திரம் இருக்கும். 4 சூரியன், 4 சுகஸ்தான சூரியன் வாங்க வேண்டும். 7 12 செவ்வாய், 7 12 செவ்வாய் 3இல் நீசம். களத்திரம் தாம்பத்திய சுகம் செவ்வாய் 3இலேயே நீசமாவதால் திறமைகள் படிப்புகள் இருந்தும் களத்திடம் கொஞ்சம் பம்மியே இருப்பார்கள். 8 11 குரு 9இல் நீசம். பாக்கியஸ்தானத்தில் குரு நீசமாவதால் தந்தை வழி பெரிய அதிர்ஷ்டங்களோ லாபங்களோ இராது. 9 10 குரிய சனி 12இல் நீசம். தர்ம கர்மாதிபதி சனி பகவான் 12இல் நீசமாவதால் குல தெய்வ வழிபாடு மிக மிக அவசியம், மன நிம்மதியை தரும். இவர்களுக்கு நன்மை என்று பார்த்தமையானால் 1 6 சுக்கிரன் 11இல் உச்சம். 1 6க்குரிய சுக்கிரன் 11இல் உச்சம். இவருடைய சுய விருப்பங்களும் தாய்மாமன் வழியில் வேலைகளும் இவருக்கு லாபமே கிட்டும். 2 5க்குரிய புதன் 5இல் உச்சம். இவருடைய தனம் வாக்கு குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் தாய்மாமன் அனுகூலம் அதிகம் இருக்கும். 3 சந்திரன் 1இல் உச்சம். அசால்ட்டான தைரியம் இருக்கும். எதிலும் ஒரு உத்வேகமாக செயல்படுவார்கள். 4 சூரியன் 12இல் உச்சம். 4 சூரியன் 12இல் உச்சம். இவருடைய சுகபோகங்களை தந்தைக்காக விட்டுக் கொடுப்பார். 7 12 கூடிய செவ்வாய் 9இல் உச்சம். நிலம் பூமி வீடு வாகனத்திற்கு குறைவில்லை. 8 11 குரு 3இல் உச்சம். எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் அசால்ட்டாக புரட்டுவார்கள். 9 10க்குரிய சனி 6இல் உச்சம். வேலை தொழில் இவருக்கு பிரச்சனை அவ்வளவாக இருக்காது. குடும்பம் அதுவாக தெளிந்த நீரோடை போல சீராக சென்று கொண்டிருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி லக்னக்காரர்கள் எப்போதும் ரிச்சானவர்கள் தான். ரிஷப லக்னம், ரிஷபராசி, ரிஷப லக்னக்காரர்கள் எப்போதும் ரிச்சானவர்கள் தான். இவர்களுக்கு இயற்கையிலேயே கொடுப்பினை இருப்பதால் இவர்கள் எப்படியும் இலக்கை ரீச் ஆவது உறுதி. ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமே ரிச்சானவர்கள். இயற்கையிலேயே இவர்களுக்கு கொடுப்பினை இருப்பதால் இலக்கை ரீச் ஆவது உறுதி. தங்கள் இல்லங்களில் தங்கள் உள்ளங்களில் ரிஷப ராசி லக்கணக்காரர்கள் இருந்தால் அவர்கள் இந்த பதிவில் இருந்து ஏதாவது தங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை செய்து கொள்ள முடியுமா என்று பார்த்து மாற்றங்களை செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.